சரியா புடிக்கல.
ஒரே பக்கமா பிடிக்க கூடாது, நாலு பக்கமா பிடிக்கணும்.
என்னம்மா? இரமா காளி சாமி வந்து பார்த்துட்டு விட்டு வரமா இருமா வரமா இருமா மணி 5 கிளம்பா அது.
18 காலம் ஏழை பிரார்த்தனை 7 காலம் நின்று பேச.
வீடியோ எடுக்கிறேனா?
பூஜையெல்லாம் உனக்கு ஏழுதானம்மா? சொல்ல
அப்பா
ஏம்மா பேசாத. சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
10 ஆண்டு காலமா எனக்கு எந்த ஒரு பூஜையும் சரியில்லாத நான் ரொம்ப அகங்காரத்துல இருந்தேன்டா. இப்போ எனக்கு பூஜை புரஸ்காரம் செய்து எந்த குறையும் இல்லாத இந்த ஊர் எல்லாம் மெருக்கி வச்சிருக்கீங்க. யாருக்கு எந்த ஒரு குறையும் இல்லாத நான் எல்லாரும் நல்லபடியா வைப்பேன்டா. இது சத்தியம்டா.
மண்டலம் தண்ணில உட்காரு. வந்து ஒரு தெய்வம் உண்டு. மத்திய பேர்களும்
எலுமிச்சை ஒரு இடம் விடு. ஏன் இப்ப பத்த வைக்கும் போது ஊத்துறாங்க பாத்தியா?
பாலகா,
நீ யாரம்மா?
ஏய், நான் யார் தெரியுமா?
இந்த உலகமாகப்பட்டது ஒரு காலத்திலே கோழி முட்டை வடிவத்தில் இருந்தது.
கோழி முட்டை உருவத்தில் இருந்தது.
அப்பொழுது ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத அணியாட்ட உருவத்திலே ஒரு உதர்ந்த கம்பத்தில் பிறந்தேன்.
சரி, ஓ, உதிர்ந்த கம்பத்தில் பிறந்தாய்.
ஆமா, பிரித்த சடாமுடியும் கோழி முட்டை கண்களும் கோடாலி பற்களும் நீண்ட நாக்கும் 32 கரங்களோடு உதித்தவன் நான்.
சரி, கண்களும் பற்களும் ஓ, 32 கரங்களோடு பிறந்தாய்.
எப்படி அப்பொழுது சுத்தி முத்தி பார்த்தேன்.
பார்த்தாய்.
அந்த வெள்ளை அம்பல் இருக்கிறது, அது சுத்தி சமுத்திரமாக இருந்தது. அந்த மஞ்சள் நான் உதித்து வந்தேன். ஆனால் எனக்கென்று ஒரு ஆடவன் இல்லை என்று வருத்தத்தில் இருந்தேன்.
இன்று ஓ,
பார்த்தேன் முதல் முதலாக
நல்ல நேரத்திலே எல்லா நாட்டுக்கும் மன்னனா இருக்க முடியாது.
ஆஹா ஆ
இந்த நாடகமான வைக்க முடியாது.
ஆஹா ஆ வைத்து இதோ காளியம்மன் சூரியம்மன்.
ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து எல்லாரும் மனங்குளிர காளியம்மனுக்காக கொடுக்கப்பட்டது 500 ரூபாய்.
ஆஹா ஆ
500 500 லட்சம் பாவித்து அவர் வங்கிலே அந்த அம்மன் துணை இருந்து பல்லாண்டு பல்லாண்டாக வாழ வேண்டும்.
இந்த மாதிரி
உங்க பேருங்க? உங்க பேரு? சக்கரை வேல்முருகன். இதான் நாடகமான சேர்ந்த குலதெய்வத்துக்காக சக்கரை வேல்முருகன் இருவரும் ஒன்றாக சேர்ந்து காளியம்மனுக்காக கொடுக்கப்பட்டது ரூபாய் 100.
ஆஹா ஆ ஆஹா ஒன்றாக சேர்ந்து 100 தனக்கென்று ஒரு ஆடவன் வேண்டும் என்று என்ன செய்து ஒரு மண்ணை பிடித்து உச்சரிக்கும் திருவாயிலே அம்மா என்று உதித்து வந்தார்.
100 ரூபாய் வேண்டுமே.
எப்படி
அம்மா என்று பிள்ளை ஒன்று தோன்றியது.
தோன்றி வந்தது. அப்பொழுது அந்த பிள்ளையை பிடித்து வைத்து பிள்ளையாரப்பா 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 என்று பெயர் சூட்டி வைத்து இரண்டாவது மண்ணை பிடித்து ஓம்ரீம் உச்சரித்து உச்சரிக்கும் திருவாயிலே டாய் தங்கா என்று உதித்து வந்தார் சுழற்சியோடு.
பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா அப்படின்னுங்க. உச்சரித்தாய். தங்கா என்று தோற்றமானார்.
ஆமாம், அண்ணா என்று அவர் ஒரு பக்கத்தை அமைத்து வைத்து, ஆனால் மூன்றாவது மண்ணை பிடித்து ஓம் ரீம் உச்சரித்து, ஏன்னா இந்த காளி உருவத்தோடு உச்சரிக்கும் தருவாயிலே எனக்கு அதிக வல்லமை உண்டு.
சரி, அமர்த்தி உச்சரித்து சரி உண்டு.
ஆமாம், அப்பொழுது பரமக்கடவுள் உதித்தார்.
பெண்ணா என்று தோற்றமானார்
பெண்ணா என்று உதித்து வந்தார். பார்த்தேன், அடடா இவரை தனக்க தாழவன் என்று நான் என்ன செய்து அவரை தொரித்து சென்றேன்.
ஆடவர். ஓ, துரத்து சென்றாய்.
ஆமா, துரத்தி சென்று வருவாயே. அப்பொழுது என் உருவத்தை பார்த்து அண்டத்துக்கு பிண்டத்துக்கு நீங்க கொண்டிருந்தார்.
ஒரே உருவமா இருக்கிறேன் அப்படி என்று முட்டிகாலுக்கு கீழே.
ஆமா, அவர் இருக்கிறார் என் முட்டுக்கால கீழே. ஆமா, அப்பொழுது பார்த்தார் பகவான் என்னுடைய தமையனார் பார்த்தார்.
பார்த்தார்.
அம்மா தங்கா, எந்த உருவத்தில் அவரை சேரக்கூடாது, சேர முடியாது.
தங்கா, சேர முடியாது,
ஏனென்றால் முதல் முதலாக நான் உதித்து வரும் தருவாயிலே எனக்கு 3 நேத்திரம் இருந்தது.
சரி. ஓ, மூன்று நேத்திரம்.
3 கண்ணு. ஆமாம், அந்த கண்ணு எனக்கு 3 கண் இருக்குது. அந்த 3 கண்ணிலே அக்கினி ஜுவாலாகப்பட்டு ஒரு கண்ணினை வீசிக்கொண்டது.
ஓ, நெற்றி கண் வீசுகிறது.
ஆமா, அப்பொழுது எனக்கு முதல் முதலாக முக்கண்ணு என்று பெயர், ஒரு பெயர்.
சரி. முக்கண்ணி என்று ஒரு பேர்.
ஆமா, அப்பொழுது என் உருவத்தை அவரை சேர முடியவில்லை.
சரி.
அதனால் என்ன செய்தேன்?
அதையே பெண்ணாக.
ஆமா, என்னுடைய தமையனார் உழைத்தபடி இந்த நெற்றிக்கண்ணை எடுத்து பரமனிடம்
கொடுத்து விட்டார்.
அப்பொழுது அவருக்கு முக்கண்ணர், அவருக்கு முக்கண்ணன் பெயர்.
முக்கண்ணன் என்று பேரு.
என்னுடைய உருவத்தை பார்த்தார். இந்த உருவத்தில் இருந்தால் எனக்கு சரி வராது என்று அவர் நெற்றிக்கண்ணை திறந்து என்னை எரித்தார்.
அப்படி என்று பிறகு ஓ, எரிந்து சாம்பலாகிவிட்டார்.
ஆமா, எரித்து சாம்பலாக்கியுடனே அங்கே அவர் கையில் இருக்கும் திரிசூலாயுதம் இருக்கிறது.
சரி.
அந்த திரிசூலாயுதத்தை எடுத்து ஒரு கோடு கிழித்தார்.
திருத்தார்.
ஆமா, அப்பொழுது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, 3 சக்திகள்
சக்தி உருவானீங்க.
அப்பொழுது இருந்தாலும் எப்பொழுதும் அந்த பரமன் இருக்கிறாரே, சண்டாள பரமன், சதிகால பரமன்.
அன்னவர் இடத்துல
நான் அன்னவரை மாலையிட்டது இடமாகத்தில் அமர்ந்தேன். ஆனால் இருந்தாலும் அந்த சண்டாள பரமன், சதிகால பரமன், நான் வேத வேதங்களை கேட்பது,
கேட்பது
வேத வேதங்களை கேட்பது, சகல வேதங்களுக்கு பதில் தெரியாமல் ஏய் முழிப்பது, அப்பொழுது முழித்துக் கொண்டு இவன் என்ன செய்வது?
கேட்பது சொல்லாமல் சாபத்தை கொடுப்பது.
காளியாக போ, கீழியாக போ, சூரியாக போ.
போ போ அப்படி என்று சாபத்தை கொடுப்பது.
ஆமா, அதனாலே நான் என்ன எப்படிப்பட்டவள் இப்ப காளியாக வந்திருக்கிறேன்.
இப்ப காலியாக வந்திருக்க. யார பார்க்கணும்?
ஏய், என்னுடைய தமையனார் பார்க்க வேண்டும்.
அண்ணனை பார்க்கணும், பார்க்கணும். வரேன் ஐயா, எங்கயா இருக்க முடியாது.
வா. ஆமா, ஈஸ்வரி உருவத்தை மாத்தி வர சொன்ன காளிகா வந்திருக்கா, அப்படி நான் வர சொல்லு.
காளிகா தேவி, காளிகா தேவியா வந்திருக்கு. ஆமா,
அம்மா,
இருக்காங்க பாரு.
அண்ணா இருந்தா சரியாகட்டும்.
அண்ணா,
அண்ணா, நான் போட்டி செய்தேன் அண்ணா, போட்டி செய்தேன், போட்டி செய்தேன் அண்ணா, போட்டி செய்தேன்.
எம்மா காளிகா தேவி.
முதல் பொன்னாடி மலருக்கு அண்ணா தங்களுடைய பொறுப்பானதுக்கு காளிகா தேவி வணக்கம் அண்ணா.
அம்மா. ஆஹா, எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு. ஐயா அந்தாரி கௌரி மாறி, ஐயா அரவ பூஜானி, அம்மா அரவ பூஜானி.
உங்களை வாழ வாழ்ந்திருப்பாய் உலகில் நன்னாகி இந்த உலகில வாழ்ந்திருப்பாய் அண்ணா என்று ஓடி வந்து பணிந்த காரணத்தினாலே என்றென்றைக்கும் இந்த உலகத்திலே உன் புகழானது நீடித்திருக்க வேண்டும்.
ஆமாம் அண்ணா, இருந்தாலும் ஒரு கருத்து கேட்டால் கிடையாது.
ஆஹா ஆஹா ஆமாம். ஆஹா
அது எந்த வித காரணமும் எந்த வித காரணமும் எத்தனை வரவைத்தாய்? என்ன காரணம்? எதற்காக இந்த உருவத்தை மாற்றி உமா பார்வதியா இருந்து இப்பொழுது காளியாக வர சொன்னா எதற்க?
ஆஹா ஆஹா விதத்தரக்கன் என்று சொல்லக்கூடிய அரக்கனை தேவர்கள் எல்லாம் இம்சை செய்துன்னு வரோம்.
ஆஹா, அரக்கன் சித்திரவாதம் செய்து கொண்டிருக்கிறான்.
முன்னேறத்துல இருந்து என்ன 150 அடி அடிச்சிருக்கான். ஆமாம்மா, குளிர் காசு அடிக்குது.
ஆஹா
ஆஹா யார் யார் உத வாங்கினீங்களோ எல்லாம் விண்ணப்பம் கொடுங்க.
ஆமா
ஆஹா அவன் போய் சேர்த்தோம். அதனால வேண்டி தேவர்கள் எல்லாம் சிறைச்சாலை பிடித்து போட்டு வச்சுக்கலாம்.
ஆஹா, வைத்திருக்கான்.
ஆமா உங்க வீட்டுக்காரர் உட்கார்ற இடத்துல போய் ஏறி நிற்கிறான் பாரு.
ஆமா,
எப்ப இப்பொழுது கைலாயத்தில் வந்து கொண்டிருக்கிறானா?
கைலாயத்துல ஏறி நிற்கிறான் பா. எங்கெல்லாம் தேய்ச்சிட்டான்.
ஆஹா, இப்ப உனக்கு வைகுந்தமும் சொந்தம் இல்ல, சத்தியலோகம் பிரம்மதேவனுக்கு சொந்தம் இல்ல.
அதனால அவன் கூட யுத்தத்துக்கு அவனுக்கு எதுவுமே எங்களுக்கு கிடையாது. இப்ப எல்லாம் நாங்க அனாதை நின்னுக்கிறோம்.
இப்ப அவர் எங்க இருக்கிறாரு?
எங்க இருக்கிறாரு?
திருவண்ணாமலையில பழங்கடை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு.
ஏய் எந்த கிருஷ்ணமூர்த்தி சொன்னா?
அங்க பழம் வைக்கிற கிருஷ்ணமூர்த்தி.
ஐயோ அந்த கிருஷ்ணமூர்த்தி இல்லை நானு, வைகுந்தத்துல இருக்கிற கிருஷ்ணன் நானு.
என்ன இந்த வைகுந்தத்தை தான் புடுங்கிட்டானா?
அட அவன் போனா போறான் போ, நம்ம வேற லோன் போட்டு கட்டினா போட்டு போ.
சரி இருந்தா போதும்.
வாயம்மா, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
அவனை என்னன்னு பாருமா.
அவன் கூட நீ சண்டைக்கு போ, அவனை ஒரே குத்தா குத்திட்டு அவனை தீர்த்து கட்டிட்டு வந்து என்கிட்ட சொல்லு.
சரி, ஆஹா, அப்படி ஆகட்டும். சமையார் உரத்தபடி கேட்டு, சமையார் உரத்தபடி கேட்டு.
மூஞ்சி பாத்துக்க
என்ன?
மூஞ்செல்லாம் சாவ போற கடைசி நேரம்.
ஓஹோ முதல்ல நம்ம தண்டபாணி மூஞ்சி பார்த்து சொல்லு.
அவன் மூஞ்ச பார்த்தா சாவே வராது.
இங்க என்ன தாய் தாய் ஒரு சத்தம் கேக்குது. இந்த உலகத்துக்கு நானே கடவுளாக நின்று கொண்டிருக்கிறேன். மும்மூர்த்தி கர்த்தார்கள் நானே.
ஆமா,
ஒரு பையன் ஆட்ட முடியாது வாக்காராவை.
எல்லாருக்கும் நீ தானே படியாளுகிறங்க, எல்லாருக்கும் நீ தானே படியாளுகிறங்க.
சத்த நேரத்தில் ஆட்டி
டேய், இங்க என்ன
உன்னை தேடி காளிகா தேவி வந்திருக்கு.
வந்து வேண்டுமான வரத்தை வாங்கிட்டு போ சொல்லு.
ஏமா அதே வரத்து வாங்கிட்டு போக சொல்றான்.
என்னத்த அவனை சீக்கிரமா வருத்துறேன் நான் அவனை.
வரத்து வாங்கிட்டு போறதான் கருத்துரு.
டேய்,
பொடி பையன்,
வாடா யுத்தம்.
ஏய், வாடா, உனக்கு எனக்கு யுத்தம்.
தேவர்களை விடுதலை செய்.
ஒரு பொட்டுச்சு ஓடியாது உத்தத்துக்கு வா.
அதாவது இந்த சாவ தான் கடைசியில ஒரு சிரிப்பு சிரிப்பான். இந்த ஜனங்களும் ஒரு சிரிப்பு. ஐயோ, எங்க அப்பா சிரிப்பாங்க,
வீட்டுக்காரரை போய்
என்னுடைய வீரமே என்ன, என்னுடைய தீரமே என்ன, என்னுடைய பராக்கிரமே என்ன?
இவன் கூட நான் சண்டை. எம்மா சிரிக்கணுமா சிரிச்சுட்டு.
இவன் இவன் என்ன பண்ணிருக்கிறான்? தேவர் மூவர்களை எல்லாம் சிரமப்படுத்தி வச்சு என்னை சாவடிச்சு போட்டுன்னு வந்திருக்கிறான் போல இது.
ஓ, அதான் நீ மூஞ்ச பார்த்து சிரிச்சானு.
நான் என்ன வேணும்பா?
ஏய், யாவரெல்லாம் விட்டுவிடு.
ஓ எடி உடல்னா உடல்னா
உனக்கு எனக்கு யுத்தம் அமர் சண்டை.
நீ வந்திருக்கிறது இப்ப நீ யாரு?
யாரு? நான் காளிகாதேவி.
நான் எங்க வந்த காளியை பார்த்தாலும் இப்ப காளி வந்திருக்கிறானா? இப்ப சண்டைக்கு வர சொல்றானே.
காளிதான்.
அடி அரடி நிலையா வாடியா. இது ஒரு அரை கிலோ தேர் இரும்புதான் உங்களுக்கு.
ஏய், இது முப்பாடை திருசூலாயுதம்.
இதா? சரி சரி, நான் என்ன சொல்றேன்னாக்கா, நான் வந்தது தப்பு, நான் உன் பலம் தெரியாமல் உன்னிடத்துல ஏடா குடமாக பேசிவிட்டேன் அப்படின்னு என் காலில் ஊதி கும்பிட்டு குடு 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 குடுன்னு
என்ன சொல்ற? ஆஹா, உன் கால நான் விழணும், நான் விழணும்.
என் எதிரி இங்க தான்டா இருக்குது எனக்கு. அப்பா ஐயோ ஐயோ, எம்மா வேணாம் எம்மா, சாபம் கொடுத்துடாதீங்க. ஒரு ஒரு பள்ளி இல்லாட்டாலும் ஒரு பள்ளி பலிக்கும். உண்மையிலே ஒரு ஊர்ல இங்க அந்த ஊர் பேரு எனதிரி மங்கலம். எனதிரி மங்கலத்தில் போய் செல்லியம்மன் நாடகம் ஆடிட்டு செல்லியம்மன் ஆடிக்கொள்ளலாம். அந்த இந்த மாதிரி இருக்கிறது வயசானது பூரா கடவுள் அடிக்கிறான கை கால் கூட்டம் முடிக்கும், அவன் கை கூடும்.
ஹலோ ஹலோ ஹலோ, ஏங்க திருவண்ணாமலையா? ஏங்க என்ன ஒரு 1.5 மணி நேரம் சென்று சொர்க்கத்தை அனுப்பு. இப்ப என்ன வேலை முடியல, என்ன தாய் வீட்டு கோடியெல்லாம் வைக்க. பொறுமையா பொறுமையா, நீ அதுக்குள்ள கொண்டாந்து நிறுத்திட்டு வீணா கதை. நான் முடிச்சதும் போன் பண்றேன்.
யாருக்கு இப்ப கோடி?
காட்டு கோயில்ல இருந்து விருதுநகர் ஊரு, அங்க இருந்து வந்தீங்கன்னா இந்த காடகம்மான் ஆளா மரத்துக்கிட்ட தான் நடக்குது. நீ வந்துரு.
யாருக்கு கோடி? யாருக்கு அவன் சாவ போறான். சந்தோஷம் சந்தோஷம்.
எந்த கோசம்? எந்த கோசம்?
இந்த மாதிரி தான் செல்லியம்மன் நாடகம். நான் வெங்கடாசோரம் ஆடுறேன். இந்த மாதிரி விடைகாலம் செல்லியம்மன் நான் அடிக்கிறோம். இது எல்லாம் என்ன சாபம் கொடுத்தே தெரியல. சத்தியமா வீட்டுல போய் பார்த்தா அந்த கையை யாரையும் பிடிச்சி கட்டி போட்டு வச்சுருக்காங்களா கட்டுமாரு, கையை தூக்க முடியல. அந்த மாதிரி யாரும் சாபம் கொடுக்காதீங்க. எனக்கு ரெண்டு புள்ள இருக்குது, ஒரு ஆண் ஒன்று, ஒரு பொண்ணு ஒன்று.
ஐயோ ஆமா, நீ யாரும் எதுவும் சொல்லக்கூடாது.
நான் என்ன சொல்றேன், மரியாதையா ஓடிப்போ.
நான் யார் தெரியுமா உனக்கு?
யாரு
நான் எப்படி
சொல்ல இல்ல இல்ல.
யாரு யாராவது
அது நாடகத்துக்காக ஆடுறாங்க, கதை வரலாறு அவ்வளோதான்.
ஆ இல்ல.
ஏதோ இவளை சூட்சமாக தான் நம்ம பார்க்கணும். தேவர் எல்லாம் சத்திலா பசங்க பழகுது.
ஆட்ட முடியாது ஆட்ட முடியாதுன்னு பஞ்சாயத்து ரூம்ல போய் கூப்பிட்டாங்க.
எந்த கம்யூனிட்டி சொன்ன?
ஓனர் யாரு?
அது எந்த கம்யூனிட்டி ஒன்னு தெரியல.
எந்த கம்யூனிட்டி ஒன்னானே தெரியல.
நல்லா கேளு. இவளிடத்திலே ஒண்ணு நம்மளால முடியாது போல் தெரிகிறது.
ஆபீஸ் வாங்கிக்க, காலில் வந்து கும்பிட்டு போயிடுப்போம்.
யார் நானா? இந்த உடலில உயிர் உள்ள வரைக்கும் ஒரு பையனுக்கு வணங்க மாட்டேன் நானு.
என்ன நம்ம சாவரத்தை சாவத்தான் நீங்க.
சாவத்து சாவத்து என்னன்னு
நான் வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டோம். நானும் போன் பண்ணிட்டேன்னா பாதி தொலை வந்துடும்.
இவளிடத்திலே அமராடுவதற்கு என் இஷ்டகுல தெய்வமாகிய சூழு
சூடு
சூளப்பிடாரி
சூளக்காரி என்று சொல்ல முடியாத சூழு அந்த தாயை அழைத்து அந்த இடத்திலே சொல்லினால் இவளை ஒரே சொருவு.
சூளி கூப்பிடு. ஒரு
அதனால என் தாயா இருக்க முடியாத சூளக்காரி.
காளியம்மா.
தப்பா வார்த்தை பேசுன ஒரே சொருவுதான் அவனு.
நான் ஒரு பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பளை.
மீதி பேர் எல்லாம் ஒரு பொண்டாட்டிக்கு சொருவுனாக்கா ராத்திரி சாப்பிட்ட கருவாடு குழம்பு சீரி அடிச்சிருங்க.
யாருக்கு சொரு வருதுன்னு பாரு. அம்மா இங்க அம்மா ஏ பெருமா மாட்டுக்காரன் மீச.
பெருமா மாட்டுக்காரன் பாத்தியா?
உன் கதை சிரிப்பா சிரிக்குங்க.
ஆட்டக்காரனுக்கு பாம்பு காது மாரி இங்க ஆடிட்டு இருப்பான். தலப்புல யாரு என்ன சொல்றாங்கன்னு தெரியும்.
வந்திருக்காங்க உங்க அம்மா.
என் தாய் வந்திருக்கிறான்.
வந்திருக்கு.
இப்ப உனக்கும் அந்த முன்ன வந்தா பாரு, ரெண்டு பேத்துக்கு ராத்திரி சாட்டை கருவாடு குழம்பு காரமான கவுல் அடிக்க போகுது. எங்க அம்மா அம்மா என்ன அம்மா என்ன அம்மா உன்னுடைய வாதாரம் வந்தவர்களுக்கு இந்த பக்தனாக இல்லத்தரக்கன் கோட்டான கோடி வணக்கம்.
மகனே, ஆமா மகனே, என்றைக்கும் இல்லாமல் இந்த அன்னையை தேடி வந்தது என்ன காரணம்?
அம்மா, நானும் மும்மூர்த்தி கர்த்தார்களை சிறைபிடித்து வச்சேன்.
வச்சு வாங்கினேன்.
நான் சாகா வரத்தை வாங்கினேன். அப்படி இருக்கும்போது எவ்வளோ ஒருத்தி வந்தா, ஐயோ அவன் உடம்ப பார்த்தா நல்லா 3 ஊரு சேர்ந்தது, அவன் ஒரே ஆள் இருக்கிறான்.
எவ்வளவு வாட்டி வந்தா? அப்படியா?
ஐயோ அவன் எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிட்றான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
தெரியலையா?
ஐயோ ஐயோ, நான் என்ன வரத்தை வாங்கினாலும் அவர்கிட்ட என்னால முடியல.
முடியல.
அதனால எனக்காக நீ வருந்து ஆண்டவரிடத்துல சென்று அமர் ஆடு, அவளை உன் சூளத்தால் அவளை சொருவி, அவ ஒரு ஆளை சொருவினா இங்கிருந்து விருதுநகர் வரைக்கும் தாங்கும். அவளை சொருவிட்டு அப்புறமா அம்மா உனக்கு கையெடுத்து கும்பிட்றேன்.
சரி. தில்லைவானா தன்னை தேடி, தில்லைவானா தன்னை தேடி, தில்லைவானா தன்னை தேடி, துளைப்பிடாரி வந்தேனே, துளைப்பிடாரி வந்தேனே.
அண்ணா இல்ல, இது ஃபர்ஸ்ட் ஒரு டான்ஸ்.
அதே காளி.
இதுலடி உள்ள ஒரு அக்கா நின்னுட்டு. ஆமா.
அடி யாரடி இந்த ஊரடி? உன் பேர் அடி கூறடி. அடி யார் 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 யார்? அடி யார் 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 என்ன ஒரு ஒரு
ரெண்டுமே ஜெயிக்கும், ரெண்டுமே ஜெயிக்கும்.
ஏய், என் பேர் தான் தூளி சூளப்பிடாரி.
சூழப்பிடாரி
சூழப்பிடாரியா?
ஆமா.
ஏய், என்னை எதற்காக தேடி வந்தாய்?
ஏய்,
உனக்கு எனக்கு அமர்.
உனக்கு எனக்கு அமர்.
உனக்கு எனக்கு சண்டையா?
ஆமா.
என்கிட்ட நீ சண்டை போட போறியா?
யார் தெரியுமா?
ஆஹா ஆஹா ஆ
என் பக்தனாக இருக்கும்படியான விதத்தரக்கன். அவனை விட்டால் விட்டு விடு, இல்ல வாடி சண்டைக்கு.
ஆஹா, அப்படியா?
ஆமா ஆமா.
உனக்கு எனக்கு சண்டை. ஆடு இரும்பு செல்லாடிக்குமா?
இதுல வந்து காளி தான் ஜெயிக்கும். காளி தான் ஜெயிக்கும்.
அடி இரும்பு செல்லாடிக்குமா?
கால் இல்லையா? கால் இல்லையா? கால் தானே தெரியல.
அடி வாடி தமிழ் முடியுமா? அடி வாடி தமிழ் முடியுமா?
ஐயா பொறும்பொறும் பதறாதே என் தங்கை மகளா, நீங்க பொறும்பொறும் பதறாதே எம்மா. அந்த பக்கரிக்கு படியலக்கும் இந்த பரமனின் பாரியாரே.
இந்த பாருலகம் அழியும் அம்மா தங்கை மாதாரா. ஏம்மா உங்களுக்குள்ள நீங்க சண்டை போட்டுக்கிறீங்களே, இந்த மாட மக்கள் எல்லாம் அழிஞ்சிருவாங்க போல தெரியுது. இன்னும் கொஞ்சம் சற்று நேரம் இருந்தால்
அப்படியா?
ஏண்டா
இந்த உலகமே தலைகீழ பேண்டுடும் போல இருக்குது.
அண்ணா
அப்படியா?
ஆமாம், நீங்க யார் தெரியுமா? நீங்க ரெண்டு பேருமே பரமசிவனுடைய மனைவி தான் நீங்க ரெண்டு பேருமே.
யாருண்ணா? அப்படியா?
ஆமா, அவன் என்ன பண்ணா, கொஞ்சம் தவம் செய்து கொஞ்சம் வந்து காலியாக கொண்டு போய் அவன் பூஜை ரூம்ல வச்சு தோத்திரம் செய்துட்டு வரான்.
ஆமா.
ஆமா, அதனால வேண்டி அந்த சூரனுக்காக பறிஞ்சு நீ சண்டைக்கு வந்திருக்க, இவங்க தேவருக்காக பறிஞ்சு இவங்க சண்டைக்கு வந்திருக்காங்க.
வேண்டி ஆமா. ஆமா.
அதனால வேண்டி நீங்க ரெண்டு பேரும் இப்போ ஒன்னா கூடிக்கணும்.
ஒன்னா கூடி
கூடி அந்த அசுரனை தீர்த்து கட்டணும்.
அப்படியா?
அந்த விதத்தரக்கடை குடலை உருவி மாலை போடுகின்றேன் நான்.
அப்பதான் உன் வீட்டுக்காரர் முத கொண்டு சீரை பிடிச்சி வச்சிருக்கிறான்.
அப்படியா?
ஆமா, உங்க வீட்டுக்காரர் வேணுமா அந்த சூரன் வேணுமா உனக்கு?
வீட்டுக்காரர் தான் வேணும்.
எனக்கு அதிகாரம் தான் வேண்டும்.
அப்படின்னா அவன் கூட சண்டைக்கு போ.
சரி ஆகட்டும்.
அதுக்கு தான் காளி சூழின்னு சொல்கிறது.
அதே விதத்தனக்கா
எங்க அவ குடல், எங்க குடல், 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 அவ குடல்.
ஏய்
எங்க அம்மா அவ குடலை புடின்னு வந்துட்டான். ஏய், எங்க அம்மா அவ குடலை புடின்னு வந்துட்டான். எங்க அம்மா குடலு?
குடல புடுங்கல, உன் குடல புடுங்க வந்திருக்குது.
ஏய்
எங்க அம்மா.
யார் அம்மா? அம்மா அங்க அங்க இருக்காங்கடா, கோட்டையம்பாளத்துல பச்சம்மா.
அதெல்லாம் சும்மா,
அது அப்புறம்
அதெல்லாம் சும்மா.
அம்மா எங்க?
டேய்,
ஏய் விதத்தனக்கா போடா மணியா, வண்டிக்கு வாடா.
சண்டைக்கு வா.
எந்த கம்யூனிட்டியும் மாடி இப்படி திருப்பி போட்டுருக்காங்க. வீட்டுல மரத்துல கூறு பயிர காட்டியா இதுக்கு எத்தனை ஆடு வெட்டிருப்போம், எத்தனை கோழி வெட்டிருப்போம், எத்தனை பன்னி வெட்டிருப்போம்.
அதெல்லாம் வெட்டி நீ தான்டா தின்னா, சாமியா தின்னுது, அதுதான் திரும்பி வந்திருக்கு.
ரத்தத்தை கீழே விட்டு கையை பூரா நீ தின்னுக்கிற.
என்னைக்கிட்ட என்ப விலத்தாரக்கா கீத்தாரக்கா தாய் இவளை விடக்கூடாது.
நான் தாண்டா உனக்கு எதிரி.
டேய் மட்டையா,
டாய் மடையா,
ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துக்கிறாங்க.
நாங்க இருவரும் ஒரு சக்தி தான்டா. ஆமா, ஒரே சக்தி தான்.
ஒரே சக்தி தான்.
இப்ப இந்த சில்லாகோலை எடுத்துட்டு வந்துக்கிறாங்களா?
காளி சூழி. அது சின்ன கோலா.
சில்லாகோலை எடுத்துட்டு சில்லாகோலை பார்த்தாலும்
லட்சுமி மறுவழி கேங்க கொடுக்குறான், வாங்கிட்டு வா, ஆளு 2 கிலோ வாங்கிட்டு போ.
ஏய், நான் ஏற்கனவே அவளை கொண்டு இருப்பேன். எங்க தாய் இருக்கிறாளே அவளுக்கு மரியாதை கொடுங்கன்னு எங்க தாயை கூப்பிட்டேன். ஆனா இந்த தேவடால அவகிட்டே போய் மாட்டிட்டான்.
யாரு தேவடியான்ற?
அவ கூட சேர்ந்து என்கிட்ட சண்டைக்கு வரா. என் வீரம் தெரியாத பேசுறாள்.
பாருங்க ரெண்டுல ஒண்ணு.
அடி கும்பத்து காளியா ஆடியா.
இவனை எப்படி விட்டால் சரி வராது. இவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? சும்மா விடப்படாது. ஏய், இவன் திரிசூலம் கையில்
சாமி பிடிங்க. ஏ துணி பாட்டு பிடிங்க. துணி துணி பாடு சுவாமிங்க துணி.
அம்மா தங்கைமார்களா,
அண்ணா
இந்த அரக்கன் மடிந்து விட்டான்.
மடிந்து விட்டான்.
உங்களுக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
இந்த காடகமான் என்று சொல்லும்படியான புண்ணிய நகரிலே நீங்கள் இருவருமாக அமர்ந்து இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் நல்லதை செய்யணும். யார் யார் என்னென்ன பிரார்த்தனை நடக்குதோ கேட்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ரெண்டு பேரும்.
அப்படியே
முப்பிடாரி மகத்துவம் நாடகம் இத்தோடு முற்று பெற்றது. இன்று இரவு இதே மேடையில் நாடகம் உண்டு. எல்லாம் நிறைய கூட்டம் வாங்க. அம்மனுக்கு நீங்க பிரார்த்தனை செலுத்துறவங்களா செலுத்தலாம். எல்லாம் ஜோரா.
கற்பூர் டேய், விபூதியே இல்லை. விபூதி இங்க இல்லையா?
குங்குமம் வச்சிருந்தோமா?
குங்குமம் இருந்தது.
விபூதி இல்ல.
குங்குமங்கடா.
ஏ தேவராஜா, அவன் அங்க இது திறந்து விட பாரு கோயில், அங்க இருந்தா எல்லாருக்கும் விடுவாங்கல்ல.
இல்ல, குங்குமம் இருந்தது. குங்குமங்கடா.
அவ்வளவுதான். போடணும் போடக்கூடாதுன்றதுலாம் கிடையாது. போட இருந்தா
ஒரு
என்ன?